கார்த்திகை மாத சிவ பூஜையானது பூஜை இடத்தில் நந்தியும் பெருமானும் லிங்கமும் வைத்து சிறிய பூஜை செய்கிறேன். ஐயா ஈசன் அவர் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சிவலிங்கம், நந்தி பெருமான், நந்தி பூஜையை கலந்து கொள்ள உள்ளவர்கள், கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் நேரடியாக கண்டுகளியுங்கள். ஐயன் ஈசன் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாய் கிடைக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஒவ்வொரு ஆண்டு ஒரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்றன்னிப்பால் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, ஈகங்கடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகங்கன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் செய் நன்றி பூங்குழல் வெல்க. சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்ம விபூதி விபூதி அபிஷேகம் பண்ணோம். அடுத்தபடியாக இந்த சாம்பிராணியை ஐயாவுக்கு நம்ம காட்டுவோம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான். ஐயா அவர்கள் ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஃபஸ்ட்டு விநாயகர் காமிச்சிருவோம். விநாயகர் ஓம் கணபதியாய விநாயகராய பிள்ளையாராய நமக. ஓம் சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஓடி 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 உட்கலந்த ஜோதி, நாடி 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 நாட்களும் கழிந்து வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 இறந்த கோடி. ஓம் நமச்சிவாய.
ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. வலது கண்கள் சந்திரன், இடது கண்கள் சூரியன், இடக்கு சங்கு சக்கரம், வழக்கி சூலம் ஆண்மல், எடுத்த பாதம் நீர்முடி, என் திசைக்கு அப்புறம் உடல் கனைந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்திறக்குவர், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று வேணுவர், நம்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவர், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. எனது வீட்டிலேயே சிறிய பூஜையறை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் விபூதியை வைத்துள்ளேன். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. நந்தி பெருமாளுக்கு என்னால் முடிந்த அளவு அபிஷேக ஆராதனை, அதாவது விபூதி அபிஷேகம் செய்துள்ளேன். நந்தியருக்கும் ஐயாவுக்கும் விபூதி அபிஷேகம். சிவாய நம சிவாய நம சிவாய நம. நம்ம ஒரு பதிகம் படி, அதாவது கடன் சுமை அதிகமாக இருக்குன்னா அதுக்கு ஒரு பதிகம் பாடுவாங்க. இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உன்கல தொழுதெழுவே. இடரினும் தளரினும் உனது நோய் தொடரினும் உன்கல தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை இடரினில் அடக்கிய வேதியனே, இடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுகின்ற ஈன்றதற்கு இல்லை, இதுவோ எமையாளுகின்ற ஆவடுதுறை அரணே இதுவோ எமையாளும் ஆவடுதுறை அரணே. சிவ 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 சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. சிவ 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 சிவனே போற்றி, திருவிளையாடல் நாயக போற்றி. சிவாய நம சிவாய நம. சிவ சிவ என்றிட தீவினை அகன்றிடும். சிவ சிவ என்றிட தீவினை அகன்றிடும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. விபூதி எடுத்து பூசிக்கலாம். மனதுக்குள்ளே பூசிக்கொள்ளுங்கள். நேரலையில் பார்க்கிறவர்கள் எல்லாம் நல்லதாக நடக்கும். சிவாய நம, நமச்சிவாய நம, சிவாய நம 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 சிவாய நம. அடுத்தபடியாக நம்ம ஒரு பதிகத்தை படிக்கலாம் என்று இருக்கிறேன். மாணிக்க வாசகரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். திருவாசகத்துக்கு உருகாத ஒரு வாசகத்துக்கு உருகார் அப்படிம்பாங்க. திருவாசகத்துக்கு அவ்வளவு எஃபெக்ட் ஐயாவோட திருவாசகத்துக்கு. நேரில் வந்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. திருப்பெருந்துறை மாணிக்கவாசகர் பாண்டி நாட்டினுடைய திருவாத ஊரில் பிறந்தவர். அமராவதியை பொறுத்தவர். பெற்றோர்கள் சம்புவிநாயகர் மற்றும் பெருந்தகை சிவஞானவதி. பதினாறு வயதுக்குள்ளே மாணிக்கவாசகர் பெற வேண்டிய அனைத்தும் பெற்று ஒரு மகானாக புலமை பெற்றார். சைவ ஒழுக்கத்திலும் சிவனைய பணியிலும் சிறந்து விளங்கினார். இதையெல்லாம் கேட்டறிந்த அரிமார்த்தன பாண்டியன், அன்றைய மன்னர் அரிமார்த்தன பாண்டியன் இவரை மதுரை எம்பதிக்கு வரவழைத்து தனது அமைச்சரவையில் ஒருவரை ஒருவரை என்று கூறுவதை விட முதன்மை அமைச்சராக இவரை பொறுப்பு வகிக்க வைத்தார், பொறுப்படுத்திக் கொண்டார். சோழ நாட்டின் கடற்கரையில் நல்ல அராபிய குதிரைகள் விற்பனைக்கு வந்திருக்கிறது என்று தூதுவர்கள் மூலம் அரிமார்த்தன பாண்டியன் அறிந்தான். அவற்றை வாங்குவதற்கு நமது மாணிக்கவாசகரை அனுப்பி வைத்தார். மாணிக்கவாசகரும் படைப்பரிவாரங்களும் புறப்பட்டு சென்றார். அங்கே போகிற வழியில தான் சிவன் ஒரு குருவாக இருந்து ஒரு சீடர்களுக்கு போதித்து கொண்டிருந்தார். அந்த இடத்தில் தன்னை மெய்மறந்து அங்கே இருந்து விட்டார்.
மெய்மறந்து அந்த இடத்தில் இருந்து விட்டார். அங்கேயேவும் ஞான திருச்சி அளித்து சிவஞான உபதேசம் வாங்கினார். தனது ஆவியும் உடலும் எல்லாமே இறைவன்கிட்ட ஒப்படைச்சார் அந்த இடத்துல இருந்து. ஆனால் மன்னனின் ஆணைப்படி இதெல்லாம் இன்னும் குதிரை வாங்க போனாலும் நான் வரல அப்படின்னு உடனே மிகுத்த கோபம் கொண்டார் அரிமர்த்தன பாண்டியன். அங்கிருந்து தூதுரமும் அனுப்பி விட்டாப்புல. ஆவணி மூலம் ஆவணி மாதம் மூல நட்சத்திரத்தில் குதிரைகளோடு நீ வர வேண்டும், அப்படின்னா சிறைப்பிடிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அரிமர்த்தன பாண்டியன் அனுப்பி விட்டாப்புல. என்ன செய்வதென்று அப்போதே சுயநினைவுக்கு வந்தார். நம்ம எதுக்காண்டி வந்தோம் அப்படின்னு ஐயாட்ட ஐயன் ஈசன்ட்ட போய் முறையிடுறாரு. ஐயா இந்த மாதிரி அப்படின்னு முறையிடுறாரு. ஐயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாப்புல. மாணிக்கவாசகர் தெரிஞ்சதுனால நான் பார்த்துக்கிறேன்ட்டாப்புல. மறுபடியும் இவங்கேருந்து ஓலை அனுப்புகிறாப்புல, நான் மூணு நட்சத்திரம் ஆவணி மாதத்துக்குள்ள நான் வந்துடுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் கம்முன்னு இருக்காப்புல அரிமர்த்தன பாண்டியன். ஆனால் அந்த நாட்களுக்கு ஒரு நாள் முன்னதாக கூட வரல. இதனால் சினம் கொண்டு மாணிக்கவாசகரை சிறைப்பிடித்து விட்டார். சிறைப்பிடித்து விட்டார் அரிமர்த்தன பாண்டியன். என்ன செய்வதென்றே புலம்பிக் கொண்டிருந்தார். சிவனிட்டு முறை ஐயா முறையிட்டார். அந்த நேரத்தில் சிவனடியார் அங்கிருந்த காட்டு நரிகளை அனைத்தும் நரிகளையும் குதிரைகளாக்கி அரிமர்த்தன பாண்டியன் கொண்டு போய் ஒப்படைக்கிறதுக்காண்டி வந்து விட்டார். சரி, குதிரைகள் தான் வருகிறது அப்படின்னு மாணிக்கவாசகரை விடுவிச்சல் பண்ணுறார். சந்தோஷத்தில் அது நமக்கு தேவையான குதிரைகள் வந்துடுச்சு அப்படின்னு. ஆனால் அன்னைக்கு நைட்டேவும் அந்த குதிரைகள் அனைத்தும் மறுபடியும் நரிகளாக மாறி பெரும் ஊளையிட்டுச்சு. அந்த நாடே எந்திரிக்கிற அளவுக்கு ஊளையிட்டுருக்கு. அதை பார்த்துட்டு மன்னன் வெகுண்டிருந்து வர்றாப்புல. ம மறுபடியும் எல்லாம் ஊளையிட்டுட்டு நரிகளாக அந்த இடத்த விட்டு ஓடிடுச்சு. அப்போதான் தெரியும் மாணிக்கவாசகரோட அருமை பெருமை ஆயிடுச்சு. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்காப்புல. மன்னிப்பு கேட்டு நீங்கள் திருத்துறைப்பூண்டிக்கு திருப்பெருந்தகைக்கு நீங்கள் போங்க அப்படின்ட்டு வணங்குறாப்புல. அடுத்த பதிகத்தில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக கூறுகிறேன். இப்போ நம்ம அடுத்த பூஜையை நம்ம கண்டினியூ பண்ணுவோம். நந்தி நந்தி பகவான் இருக்கிறார். நிறைய பேர் சிவன் கோயிலுக்கு சென்றால் சாமி கும்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு போன உடனே கொடிமரத்தை வணங்குங்க. நந்தி பேர் நந்தியோட காதில் என்ன என்ன தேவைக்காண்டி நீங்கள் வந்திருக்கீங்கன்ட்டு நந்தி காதில் போடுங்க முத. அடுத்து சுற்றி வந்து நீங்கள் ஐயா சிவன் ஐயாட்ட உங்களுடைய மறுபடியும் உங்களோட நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்றதுக்கு முன்னாடி நந்திகிட்ட சொன்னோன்னே நந்தி பகவான் வந்து ஐயாட்ட போய் சொல்லிடுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக எல்லாம் முடிச்சு வெளியே வர்றப்ப சண்டிகேஸ்வரர் இருப்பார். எல்லாருமே இப்போ உள்ள காலகட்டத்தை இப்போ நடக்கிறது என்னென்னா, சண்டிகேஸ்வரர் போய் அப்படி கையை தட்டிட்டு வர்றாங்க. அது தவறு. சண்டிகேஸ்வரர் சிவனோட காவலர். எதுவுமே சிவன் சொத்தை அபகரிச்சு யாரும் கொண்டு போகக்கூடாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிவன் சொத்து குலநாசம்னு. அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். அவர்கிட்ட போய் கையை தட்டிட்டு வர்றாங்க, அது தவறு. நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன். போய் கையை இப்படி காமிச்சிட்டு வரணும். ஒரு இடத்துல இருந்து நான் எதுவுமே எடுத்து எடுத்துகிட்டு போகலையா அப்படின்னு காமிச்சிட்டு மனசுல வேண்டிட்டு வந்துடணும். அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம மக்கள் கை தட்டி கை தட்டிட்டு வர்றாங்க, அது வேண்டாம் நமக்கு. இது பண்ணாலே போதும். நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம் பஞ்சாட்சரத்தை நீங்கள் கூறிக்கொண்டே இருங்கள். நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு ஆழ் மனதுக்குள் ஒரு புத்துணர்வு கிடைக்கும், ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். ஒரு மாற்றத்தை உணர்ந்து நீங்கள் வந்த பிறகு அதிலிருந்து மேலும் ஒருபடி சிவாய நம என்ற மந்திரத்தை கூறுங்கள். அதிலிருந்து நமச்சிவாய என்ற மந்திரத்திலிருந்து மேலும் ஒருபடி மேல் சிவாய நம என்று கூறுங்கள். சிவாய நம என்றால் அபாயம் இல்லை என்று கூட பொருள். சிவாய நம சிவாய நம என்று ஒரு நாளைக்கு குறைந்தது நூற்றி எட்டு முறையாவது, அதற்கு மேலும் கூறலாம், குறைந்தது நூற்றி எட்டு முறையாக கூறிக்கொண்டே இருங்கள். ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். உங்களை ஒரு சோதனைக்குள்ளாய் ஆக்கி சோதனைக்குள்ளாகிறார் என்றால் உங்களை சோதிக்கிறார் என்று அர்த்தம். ஒரு கஷ்டத்துக்கு ஒரு கஷ்டம் உங்களுக்கு வருகிறது என்றால் அடுத்து வரப்போவதற்கு நீங்கள் தகுதியுடையவராக இருப்பீர்களா என்று உங்களை சோதிக்கிறார் என்று அர்த்தம். அதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சிவாய நம சிவாய நம என்று கூறிக்கொண்டே இருங்கள். மனதிற்குள் கூறுங்கள், வெளியும் வாய்ப்பட கூறுங்கள். சிவநாமத்தை பற்றி டெய்லி யாரும் ஒரு ஒருவரையாவது ஒருத்தரிடையாவது நீங்கள் பேசுங்கள் சிவனை பற்றி. பல எவ்வளவோ நம்ம ஊரில் வந்து அழியக்கூடிய நிலையில் சிவதலங்கள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன தலங்கள்லாம் அவற்றை போய் பாருங்கள். பழைய காலத்து தலங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை, புகழ்பெற்றவை, சக்தி வாய்ந்தவை. போய் என்னன்னு பாருங்கள், மிக அருமையாக இருக்கும். அந்த சிவாய நம என்ற மந்திரத்திற்கு மேலும் ஒரு போய் போனால் சிவையே சிவையே அப்படின்ற ஒரு மந்திரம். இது நம்மை சிவனுக்கு அர்ப்பணித்து சிவனுள்ளே சென்றதுக்கானது. ஆனால் இதுக்கு இன்னும் தெளிவு வர மேலும் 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 நம்ம முயற்சி செய்ய வேண்டும். சிவையே சிவையே ஃபஸ்ட்டு நம சிவாய, இரண்டாவது சிவாய நம, அதுக்கடுத்து சிவையே. இன்னும் ஒருபடி மேலே நான்காவது இடமாக இருந்தால் சிவ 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 என்ற பொருள். அதுக்கடுத்தபடியாக சி, அவ்வளோதான். ஐயாட்ட நம்ம ஐக்கியமாயிட்டோம், எம்பெருமான் ஈசனும் ஐயாட்ட ஐக்கியமாயிட்டோம். சி.
நீங்கள் திருவண்ணாமலை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒவ்வொரு முறை பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் நடக்கும். ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு போனோம்னா நம்ம ஐயாவும் பார்க்க முடியாது, அவ்வளோ கூட்டம், ஃபுல் ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஆனால் பௌர்ணமி கிரி கிரிவலம் நிறையா ஃபுல் ட்ரெஸ்ஸாக இருக்கும். கிரிவலம்ன்றது நீங்கள் வந்து எப்போனாலும் போகலாம். எனி டைம், நைட்டு பன்னெண்டு மணி, எனி டைம், பகல்லையும் சரி நைட்லையும் எப்போனாலும் போகலாம் கிரிவலம். கிரிவலம் போக எட்டு லிங்கங்கள் வரிசையாக இருக்குது. இப்போ அந்த பதினாலு கிலோமீட்டர் சுற்றி வர எட்டு லிங்கங்கள் இருக்குது. அதுபோக அடி அண்ணாமலையார் இருக்காங்க, நேர் அண்ணாமலையார், இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களும் தரிசனம் பண்ணுங்க, ஒரு முக்தி கிடைக்கும். நீங்கள் சுற்றி வரும்போதே ஏதாவது ஒரு சித்தர் உங்கள் கண்ணில் படுவார். உங்கள் கண்ணில் மட்டும் படுகிற மாதிரி ஒரு சித்தர் வருவார். கண்டிப்பாக நீங்கள் நேரில் சென்று கண்டுகளிங்க. இந்த பௌர்ணமிக்கு தான் போகணும் இல்லை, அமாவாசை கணக்கு பண்ணி கூட போகலாம். அமாவாசை போனால் இன்னும் நல்லா தான் இருக்கும். உங்களுடைய ஒரு குறிப்பிட்ட கணக்கு எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு ராசி நம்பர்னு உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது இருக்கும், அந்த ராசி எத்தனையோ எடுத்துக்கோங்க. இது நம்பர், அதிர்ஷ்ட நம்பர், அத்தனை நம்பரை நீங்கள் போயிட்டு போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க. கிரிவலம் போயிட்டு ஐயா போய் சாமி கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் ஒரு மாற்றம் கிடைக்கும் என்பது ஆணித்தரமாக சொல்லலாம். சிவாய நம, சிவாய நம. அடுத்த ஒரு நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் செல்கிறேன், சந்திக்கிறேன். நன்றி. நான் உங்கள் தமிழ்ச்செல்வன் சிவா. நன்றி. சிவாய நம.